அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகளின் மீதும், இறைவன் நம் மீது கடமையாக்கிய வெள்ளிக்கிழமை தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இங்கு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நன்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் நம்மை நேர்வழி செலுத்துவதற்கான ஏராளமான நற்காரியங்களை, வணக்க வழிபாடுகளை நமக்கு சொல்லி காட்டி இருக்கின்றது. இந்த உலகத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய, மரணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கையிலே நாம் சிறந்தவர்களாக எழுப்பப்பட வேண்டும் என்று சொன்னால், இறைவனால் இறை வேதமாக வழங்கப்பட்ட திருக்குரானை நாம் ஏற்றுக்கொண்டு அதில் சொல்லப்பட்ட செய்திகளை நாம் நடைமுறைப்படுத்துவதின் மூலமாகவும், அதனுடைய வரிகளை, வசனங்களை நாம் ஓதி மனப்பாடம் செய்வதின் மூலமாகவும், அதனை நாம் நடைமுறைப்படுத்துவதின் மூலமாகவும், அதில் சொல்லப்பட்ட செய்திகளை உள்வாங்கி அதனுடைய அர்த்தத்திற்கு ஏற்ப நம்முடைய செயல்பாட்டை நாம் அமைத்துக் கொள்வதின் மூலமாக நாளை மறுமையில் நாம் சொர்க்கவாசிகளாக எழுப்பப்படுவோம். குறிப்பாக இந்த உலகத்தில் பலதரப்பட்ட மனிதர்கள் பல்வேறு சிந்தனைகளோடு வாழக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் வாழக்கூடிய நாம் மற்ற மனிதர்களை விட சிறப்பானவர்களாக, சிறந்தவர்களாக, அழகிய பண்புகளை கொண்டவர்களாக இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால், திருமறை குர்ஆனினுடைய உபதேசங்களை நாம் நடைமுறைப்படுத்தினாலே போதும். இன்னொருபடி மேலே போய் பார்த்தால், இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லையும் செயலையும் அங்கீகாரத்தையும் நாம் நடைமுறைப்படுத்துவதின் மூலமாகவும், அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதனை நாம் நடைமுறைப்படுத்தினோம் என்று சொன்னால் அதன் மூலமாகவும் நாளை மறுமையில் மாத்திரமல்ல இந்த உலகத்திலும் சிறந்தவர்களாக, நேர்மையானவர்களாக, ஒரு நல்ல மனிதர்களாக நம்மால் வாழ முடியும். ஏன் நாம் இதை சொல்கிறோம் என்று சொன்னால், இஸ்லாத்துடைய ஆரம்ப காலகட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மக்களுக்கு மத்தியில் இந்த ஏகத்துவத்தை எடுத்து சொன்னார்களோ அந்த மக்கள் எப்படி இருந்தார்கள், அவர்களுடைய பண்புகள் எவ்வாறு இருந்தது என்பதை திருமறை குர்ஆன் நபிமொழிகள் நமக்கு பாடம் நடத்துகிறது. மிக மோசமான மனிதர்கள் என்று சொன்னால் அவர்கள்தான். ஐயாமுல் ஜாகிலியா, எந்த ஒரு அறிவற்றவர்களாக, மூட நம்பிக்கையிலே மேலே திகழ்த்தவர்களாக, மற்ற மனிதர்களை மதிக்காமல் மிக மோசமான மனிதர்களுக்கு உதாரணம் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மக்களை பண்படுத்தினார்களோ அவர்கள் இந்த இஸ்லாம் அவர்களுக்கு சென்றடைவதற்கு முன்பாக அப்படி இருந்தார்கள். மிக மோசமான மனிதர்களாக அவர்கள் இருந்தார்கள். பெண் மக்களை கொன்றார்கள். பணத்திற்காகவும் இன்ன பிற பொருளாதாரத்திற்காகவும் மக்களை கொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். மோசடி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னும் பல மோசம் என்று நாம் எதை சொல்லுவோமோ அனைத்து காரியங்களையும் சர்வசாதாரணமாக நிலைநாட்டக்கூடியவர்களாக அந்த மக்கள் இருந்தார்கள். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார், வ குன்தும் அலா சஃபா ஹுஃப்ரத்தி மினன்னார். அவர்கள் நரகத்தினுடைய விளிம்பிலே இருந்தார்கள், அவர்களை நாம் காப்பாற்றினோம். நரகத்திற்கு சொந்தக்காரர்களாக, நரக நெருப்பிற்கு சொந்தக்காரர்களாக அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களை நாம் காப்பாற்றினோம். ஏன் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறார். நரகத்தினுடைய நெருப்பிற்கும் அதனுடைய ஜுவாலைக்கும் அதிலே நிரந்தரமாக கடப்பதற்கும் அதிக வாய்ப்புள்ளவர்களாக இவர்கள் இருந்தார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் அவர்கள் மாறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லையும் செயலையும் அங்கீகாரத்தையும் இந்த உலகத்திலேயே நடைமுறைப்படுத்தினார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருக்குர்ஆனுடைய வசனங்களை அவர்களுக்கு ஓதி காண்பிக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் மறுத்தாலும் கூட இந்த வசனங்கள் சொல்லப்பட்டு கொண்டே இருந்தது. இறைவனுடைய செய்தி அவர்களுக்கு சொல்லப்பட்டு கொண்டே இருந்தது. நபிமொழிகள், நேர்மையான வார்த்தைகள் அவர்களிடத்திலே சொல்லப்பட்டு கொண்டு இருந்தது. அவர்களுடைய உள்ளத்திலே அது ஒரு மன மாற்றத்தை ஏற்படுத்தியது. சொர்க்கம் என்று இருக்கிறது, அந்த சொர்க்கத்திற்காக இந்த உலகத்திலே நம்மை நாம் பண்படுத்திக் கொள்ள வேண்டும், நேர்மையானவர்களாக வாழ வேண்டும். யாருக்காகவும் அல்ல, புகழுக்காக அல்ல, பேருக்காக அல்ல, நான் என்னை நான் தூய்மைப்படுத்திக் கொண்டால், என்னை நான் நேர்மைப்படுத்திக் கொண்டால் இறைவன் எனக்கு சொர்க்கத்தை தருவானே, அந்த சொர்க்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் தன்னை பண்படுத்திக் கொண்டார்கள். குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களுக்கு சொல்லப்பட்டால் உடனே அதை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் ஸ்லாகித்து சொல்லி காட்டுகிறான். சமீனா அத்தானா, அவர்களுக்கு சொல்லப்படும் செவில்தாழ்த்தி கேட்பார்கள், உடனே அவர்கள் அதற்கு கட்டுப்படுவார்கள், மாறு செய்ய மாட்டார்கள், மாற்று கருத்து தெரிவிக்க மாட்டார்கள், நாளை நாளை மறுநாள் என்று தள்ளி போட மாட்டார்கள். சமீனா அத்தானா, அவர்கள் செவியற்றவுடன் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு முன் வந்து விடுவார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் தன்னை பண்படுத்திக் கொண்டார்கள். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், முகம்மது ரசூலுல்லாஹ், இந்த முகம்மதை தூதராக ஏற்றுக்கொண்டவர்கள், வல்லதீன மாவு அசித்தாவு அல் குஃபார், ஏக இறைவனை மறுத்தவர்களை பார்த்தால் கடுமையாக நடந்து கொள்வார்கள். ஏக இறைவன் இந்த உலக உலகத்திலே புறக்கணித்து இந்த முகம்மதை கொல்ல வேண்டும் என்று திட்டம் தீட்டி இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களே, அவர்களை பார்த்தால் கடுமையாக நடந்து கொள்வார்கள். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் முஸ்லிம்களை பார்த்தால், ஏக இறைவனை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களை அவர்கள் பார்த்தால் பைனவும் தராவும் ருக்கான் சுஜ்ஜதன், மரியாதையோடு அன்போடு அவர்களிடத்திலே நடந்து கொள்வார்கள். இவர்கள் ருக்கு செய்வார்கள், சுஜூது செய்வார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள் என்று அல்லாஹ் இவர்களை பற்றி சொல்லி காட்டுகிறான். இவர்கள் இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களுக்கு சொல்லப்பட்டதற்கு பிறகு, நபிமொழிகள் அவர்களுக்கு சொல்லப்பட்டதற்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றிக் கொண்டார்கள். மோசடி செய்தவர்கள் தான், ஏமாற்றியவர்கள் தான், பல்வேறு தீய காரியங்களை இந்த உலகத்திலே செய்தவர்கள் தான். ஆனாலும் அவர்கள் சொர்க்கத்தை நாடி, இறைவனுடைய முகத்தை நாடி திருப்திக்காக இந்த உலகத்தில் தன்னைத்தானே கடைசி வரைக்கும் அப்படி இருக்கல. எனக்கு பெயர் வைத்து விட்டார்கள், எனக்கு திருடன் என்று, பொய்யன் என்று, மோசடிக்காரன் என்று, இதற்கு பிறகு நான் ஏன் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும், யாருக்காக மாற்றிக்கொள்ள வேண்டும், வைத்த பெயர் அப்படியே இருக்கட்டும், நான் இந்த உலகத்தில் அப்படியே வாழ்ந்து மரணித்து விடுகிறேன் என்று அவர்கள் வாழவில்லை. தன்னை மாற்றிக்கொண்டார்கள், பண்படுத்திக் கொண்டார்கள். அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வினுடைய முகத்திற்காக, அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தர வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் எவ்வளவோ அனாச்சாரங்கள் செய்தாலும் அதை ஒரு கட்டத்தில் தூக்கி எறிந்துவிட்டு தூய மான்களாக இந்த உலகத்திலே அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை பார்க்கலாம். காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வினுடைய முகத்திற்காக மாத்திரம்தான். அவங்க பார்ப்பாங்க, இவங்க பார்ப்பாங்க, அவங்களுக்கு நல்லவங்களா நடிக்கணும், இவங்களுக்கு நல்லவங்களா நடிக்கணும், அவங்கள்ட்ட பேர் எடுத்துட்டோம், அதை கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணும், எந்த ஒரு நோக்கமும் அல்ல.
அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் எனக்கு இந்த உலகத்திலே நேர்வழியை எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார், அந்த நேர்வழியை நான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் எனக்கு கடமையாக்கிய வணக்க வழிபாடுகளை நான் சரியான முறையிலே நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் சஹாபாக்கள் அல்லாஹின் தூதர் இந்த சொல்லை செய்தியை சொன்னால் போதும், மாற்று கருத்து தெரிவிக்காமல் இறுதி காலம் வரை மரணிக்கும் வரை அதை நடைமுறைப்படுத்தியவர்கள் என்று சொன்னால் அந்த தோழர்கள் தங்களுடைய வாழ்க்கையை பண்படுத்திக் கொண்டார்கள். காரணம் என்ன? நம்ம ஒரு நாள் மரணிப்போம், அந்த மரணத்திற்கு பிறகு நான் அல்லாஹ்வுடைய முகத்தை பார்க்கணுமே. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறாங்க, பல்வேறு இடங்கள்ல திரும்ப திரும்ப இறைவன் சொல்லி காட்டுகிறான். உஜூஹு யௌமைதின் நாதிரா, அந்த நாள்ல என்னுடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினார் என்னுடைய முகத்தை நீங்க பார்ப்பீங்க. யாரு பாப்பா? அந்த மஹ்ஷர் மைதானத்துல பல்வேறு நிலைகளை திருமறை குர்ஆன் அல்லாஹின் தூதருடைய சொல் செயல் நமக்கு சொல்லி காட்டுகிறது, நிலைகளை சொல்லி காட்டுகிறது. மஹ்ஷர் மைதானம் எப்படி இருக்கும் என்பதை நாம் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கிறோம். அப்படியேப்பட்ட நாள்ல இறைவனை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை சிலர்களுக்கு இறைவன் கொடுக்கின்றான். அவர்கள் யார் தெரியுமா? இந்த உலகத்தில் இறைவனுக்காக இந்த உலகத்தில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள் தான். பேருக்காகவும் புகழுக்காகவும் இன்ன பிற நோக்கத்திற்காகவும் இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்களுக்கு இறைவன் முகத்தை காட்ட மாட்டான். யாருக்கு தன்னுடைய முகத்தை இறைவன் காட்டுவான் என்று சொன்னால் இறைவனுக்காக இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள், இறைவனுக்காக இந்த உலகத்தில் ஒவ்வொரு அமல்களையும் வணக்க வழிபாடுகளையும் செதுக்கிக் கொண்டவர்கள், அவர்களுக்குத்தான் இறைவன் முகத்தை காட்டுவான். அப்படியேப்பட்ட பாக்கியத்தை, இறைவனுடைய முகத்தை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த உலகத்தில் அல்லாஹ்விற்காக வாழ வேண்டும். அல்லாஹ்விற்காக இந்த உலகத்தில் ஒவ்வொரு காரியங்களையும் நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு ஏராளமான நபித்தோழர்கள் உதாரணம். கடைசி வரைக்கும், மரணம் வரைக்கும், ஒரு விஷயம் ரெண்டு விஷயம், அதற்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கை மரணிச்சு என்பது கிடையாது. மரணிக்கின்ற வரை சொல்லுக்கும் செயலுக்கும் அங்கீகாரத்திற்கும் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் நபித்தோழர்கள். உதாரணத்திற்கு ஒரு நபித்தோழர் அபூ தல்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். ஏராளமான சஹாபாக்கள் இருக்கிறார், பல்வேறு தியாகங்களை செய்த நபித்தோழர்கள் இருக்கிறார். அந்த வரிசையில் அபூ தல்ஹா என்று சொல்லக்கூடிய இந்த நபித்தோழர் எல்லாத்துக்குமே முன்மாதிரி. எல்லா விஷயங்களுக்கும் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த அபூதல்ஹாவை பாருங்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தியாகம் செய்திருக்கிறார்கள், அல்லாஹிற்காக தன்னை அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு நபித்தோழர்களில் ஒரு நபித்தோழர் இந்த அபூதல்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். அல்லாஹ்வுடைய வசனம் இறங்குகிறது, எல்லாருக்குமே தெரியும். தானம் தர்மம் செய்யணும், ஏழை எளியவர்களுக்கு இயலாதவர்களுக்கு நன்மையான காரியங்களுக்கு தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து தன்னால் முடிந்த அளவிற்கு தான தர்மம் செய்யணும். எல்லாருமே தெரிந்து வச்சிருக்கிறோம்.
அந்த அடிப்படையில் தான் நம்முடைய பொருளாதாரங்களையும் நாம் செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒரு வசனம் இறங்குகிறது. இந்த நபித்தோழர் அல்லாஹின் தூதர் அவர்கள் அந்த வசனத்தை சஹாபாக்களுக்கு மத்தியில ஓதி காட்டுறாங்க. என்னுடைய தோழர்களே, நீங்க தர்மம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த தர்மத்திலேயே சிறந்த தர்மம் எது தெரியுமா? தர்மம் செய்வது சிறப்பு, நாளை மறுமையிலே சொர்க்கத்தை பெற்று தரும், மாற்று கருத்து அல்ல. அந்த தர்மத்திலேயே சிறந்த தர்மம் எது என்று சொன்னால், நீங்கள் விரும்புகிற பொருளில் இருந்து தானம் தர்மம் செய்கிறீர்களே அதுதான் சிறப்பு. எனக்கு பிடிக்கல, இது எனக்கு செட் ஆகாது, இது இப்போதைக்கு எனக்கு தேவையில்லை, இது யாருக்காவது கொடுத்துருவோம், அந்த தர்மத்தை விட அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கும், இது எனக்கு தேவை இருக்கிறது, ஆனால் இதை கூட ஒரு கட்டத்துல நான் தர்மம் செய்ய வேண்டும் என்ற நிலை வந்தால் அதை நான் ஒதுக்கி வைத்துக் கொள்ளாமல், எனக்கு தேவை இருக்கிறது, எனக்கு பிடித்தமானதாக இருக்கிறது, இதை போய் நான் கொடுக்கிறதா என்று நினைக்காமல் அதை கூட ஒரு மனிதன் தர்மம் செய்தான் என்று சொன்னால் அதுதான் தர்மத்தில் சிறப்பான ஒரு தர்மம் என்று இறைவனுடைய வசனத்தை நபிகளார் ஓதி காட்டுறாங்க. இந்த சஹாபிக்கு வீட்டுல இருக்க முடியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஓடி வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் இப்போது சொன்ன வார்த்தையின் அடிப்படையில் எனக்கு பிடித்த ஒரு பொருள் இருக்கிறது, ஒரு தோட்டம் இருக்கிறது. பைருகா பீர்கா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேரித்த மரங்கள் நிரம்பிய ஒரு தோட்டம். அந்த தோட்டம் தான் எனக்கு பிடித்த தோட்டம். ஏன் அதை பிடிக்கும்? அதையும் அந்த சஹாபி சொல்றாங்க, அது மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலுக்கு எதிர்புறத்துல அந்த தோட்டம் இருக்கும். உங்களுக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டால், அந்த சஹாபி சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ்வின் தூதரே முகம்மதே, உங்களுக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டால் அந்த தோட்டத்துலதான் வந்து தண்ணி குடிச்சிட்டு போவீங்க, உங்களுடைய தாகத்தை அந்த தோட்டத்துலதான் நீங்க தீர்த்துக்குவீங்க. அதனாலேயே அந்த தோட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால அதை நான் தானம் தர்மம் செய்யாமல் இருந்தேன். ஆனால் நீங்கள் ஒன்றை சொல்லிவிட்டீர்கள், இறைவன் சொன்னான் என்று சொல்லி உங்களுக்கு பிடித்ததிலிருந்து தானம் தர்மம் செய்யாத வரை அது சிறப்பான தர்மமாக இருக்காது என்று சொன்னீர்களே, அந்த வசனத்தை உயிரோட்டம் கொடுக்கும் விதமாக, அதை நடைமுறைப்படுத்தும் விதமாக இன்றைய தினம் இந்த தோட்டத்தை நான் தான தர்மம் செய்கிறேன், நான் தர்மம் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த தோழர் சொன்னார்கள், அப்துல்லா அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹின் தூதரே, இந்த தோட்டத்தை நான் உங்களுக்கே தர்மம் செய்கிறேன், நீங்களே எடுத்துக்கங்க, எனக்கு இனிமேல் இந்த தோட்டம் வேண்டாம். சும்மா ஒரு குறிப்பிட்ட இடத்தை, ஒரு ரெண்டு மரம் மூணு மரம் நாலு மரம் இருக்கக்கூடிய ஒரு இடம் அல்ல, நூற்றுக்கு மேற்பட்ட பேரித்த மரங்கள், பொருளாதாரத்தை அன்றைய காலத்துல கொட்டக்கூடிய அந்த பேரித்த மர மரங்கள் நிரம்பிய ஒரு தோட்டம். அந்த தோட்டத்தை மனதார இறைவனுடைய முகத்திற்காக அந்த தோழர் சொன்னார்கள், அல்லாஹின் தூதரை நீங்கள் இதை வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்ல, இதை நீங்க வேற யாருக்காவது தர்மம் செஞ்சிருங்க, எனக்கு வேண்டாம் என்று அல்லாஹின் தூதர் அவர்கள் சொல்லிவிடுறாங்க. அந்த தோட்டத்தை அந்த சஹாபி இன்னொரு நபருக்கு தர்மம் செய்தார்கள் என்பதை நாம் ஹதீசுகள்ல பார்க்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
யாருக்காக இதை செய்தார்கள்? அந்த ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சாக அந்த தர்மம் எதற்காக செய்யப்பட்டது என்பதை அந்த நபித்தோழர் அழகாக உணர்த்துகிறார்கள். அல்லாஹினுடைய முகத்திற்காக. அந்த தோட்டம் ஏன் பிடிக்கும்? உங்களுக்காக பிடிக்கும். அதை நான் உங்களுக்கே தர்மம் செய்கிறேன். ரசூல்லா வேணாம் என்று சொன்னதற்கு பிறகு அதை இன்னொரு நபருக்கு தர்மம் செய்தார்கள் என்று சொன்னால் எந்த ஒரு நோக்கமும் அல்ல, இறைவனுடைய முகம். இதன் மூலமாக இறைவன் எனக்கு சொர்க்கத்தை தரணும், இதன் மூலமாக எனக்கு நாளை மறுமையில் இறைவன் இதை விட பிரம்மாண்டமான இடத்தை எனக்கு தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்தில் தர்மம் செய்தார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். அந்த அளவிற்கு இறைவனை நேசிக்கக்கூடியவர்களாக, நபிகளாருடைய சொல்லிற்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவர்களாக, சமீனா அத்தாவுனா அல்லாஹ் சொன்னா கட்டுப்படுவாங்க என்று இறைவன் சொல்லுகிறானே, அதன் அடிப்படையில் இந்த உலகத்திலே நபித்தோழர்கள் வாழ்ந்தார்கள். அந்த வரிசையில் இந்த அபூதல்ஹா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் வாழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். இதே போன்று இதே சஹாபி இன்னொரு கட்டம் வருகிறது. அல்லாஹின் தூதர் அவர்கள் ஒரு சபையில உட்கார்ந்திருக்கிறார், சஹாபாக்களும் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அந்த நேரத்துல ஒரு வெளியூர் வாசி வருகிறார். அவங்க பசியோடு வராங்க. ரொம்ப தூரத்திலிருந்து வந்த காரணத்தினால பசியோடு தாகத்தோடு ரசூலா வந்து சந்திக்கிறாங்க. சபையில ரசூலா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போது அந்த வெளியூர்ல இருந்து வந்த வெளியூர் வாசி கேட்கின்றார், எனக்கு பசிக்கிறது, ஏதாவது சாப்பாடு இருந்தா தாங்க என்று கேட்கின்றார். உடனே அல்லாஹின் தூதர் அவர்கள் ஒரு சஹாபி எழுப்பி, நீங்க போய் வீட்டுல ஆயிஷா நாயகி அவங்க இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் ஏதாவது உணவு உணவு இருந்தா வாங்கிட்டு வாங்க, சாப்பாடு இருந்தா வாங்கிட்டு வாங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த சஹாபி வீட்டுக்கு போறாங்க, போய் கேட்கிறாங்க, ஒண்ணுமே இல்ல, தண்ணியை தவிர ஒண்ணுமே இல்ல. யாருடைய வீட்டுல? ரசூல்லாவுடைய வீட்டுல. அந்த அளவிற்கு ரசூல்லாவும் ஏழ்மையோடு இருந்தார், தண்ணியை தவிர வேற எந்த உணவுமே இல்லை என்று சொல்லப்படுகிறது. அந்த செய்தியை வந்து அந்த சஹாபி ரசூல்லாக்கு சொல்றாங்க. சொன்ன உடனேயே அல்லாஹின் தூதர் அவர்கள் சொன்னாங்க, அப்படியானால் என்னுடைய தோழர்களே, அந்த சபையில சொல்றாங்க, என்னுடைய தோழர்களே, இந்த வெளியூர் வாசிக்கு யார் விருந்து கொடுப்பா, சாப்பாடு கொடுப்பா? அந்த சொன்ன அந்த வார்த்தைக்கு அடுத்த நிமிடத்தில் இந்த அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹின் தூதரே, நான் உணவு கொடுக்கிறேன். வீட்டுல போய் பார்த்துட்டுலாம் வரல, என்ன உணவு இருக்கும், வீட்டுல சாப்பாடு இருக்குமா இல்லையா, எந்த ஒரு யோசனையும் இல்லை. உடனே சொல்கிறார்கள், நான் அவருக்கு உணவளிக்கிறேன் என்று சொல்கிறார்கள். அந்த சகா அந்த மனிதரை கூப்பிட்டுக் கொண்டு அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிற்கு சென்றார்கள். அங்க போய் மனைவிடத்துல கூப்பிட்டு சொல்றாங்க, இது மாதிரி நான் ஒரு ரசூல்லாவுடைய விருந்தாளி, ரசூல்லாட்ட உணவு கேட்டாங்க, அவங்கள நான் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன், உணவு இருந்தா தாங்க என்று சொல்லப்படுகிறது. மனைவி சொல்கிறார்கள், குழந்தைக்கு வைத்திருக்கக்கூடிய உணவை தவிர வேறு இல்லை. பெரியவங்களுக்கு சாப்பிடக்கூடிய அளவிற்கு, வயிறை நிரப்பக்கூடிய அளவிற்கு, பசியை தீர்க்கக்கூடிய அளவிற்குலாம் உணவு இல்லை. குழந்தைகள் அருந்தக்கூடிய பால் இருக்குல்ல, அந்த உணவை தவிர வேறு இல்லை என்று சொல்லப்படுகிறது. அந்த சஹாபி சொன்னாங்க, அதை அவங்களுக்கு கொடுத்துருவோம், இன்னைக்கு நம்ம எல்லாருமே பசியோட இருப்போம், ஆனால் நாம் ஒன்றை செய்ய வேண்டும். இரவு நேரம் இருட்டாக ஆகின்றது, அந்த சஹாபி அந்த மனைவி இடத்துல சொல்றாங்க, நான் வந்து நீங்க சாப்பாட்டுக்கான எல்லாத்தையும் எடுத்து வச்சிருங்க, தட்டெல்லாம் எடுத்து வச்சிருங்க, நான் விளக்க விளக்க ஏத்துவதை போன்று நான் அதை அணைத்து விடுகிறேன், பிள்ளைங்களுக்கு வந்து விளக்க காமிச்சு தூங்க வச்சிருங்க, பசியோட தூங்கிட்டு நாளைக்கு பாத்துக்கலாம். ஆனால் இந்த தோழர், இந்த விருந்தாளி அல்லாஹ்வினுடைய தூதர் அனுப்பியிருக்காங்களே, அவங்க பசியோட போயிடக்கூடாது என்று சொல்லி அந்த இரவில் அந்த நபருக்கு அழகிய முறையில இவர்கள் நடித்து கொண்டு அவருக்கு உணவை கொடுக்கிறார்கள். இவர்களும் சாப்பிடுறது போலவே பாவனை செய்யறாங்க. ரெண்டு பேருமே சாப்பிடல, குழந்தைங்க சாப்பிடாம தூங்குது, கணவனும் மனைவியும் சாப்பிடுவதை போன்று பாவனை செய்கிறார்கள். ஆனால் உண்மையில் சாப்பிட்டது அந்த வெளியூர் வாசி. இது எங்க நடக்குது? ஒரு சபையில வீட்டுல தனியாக நடந்த ஒரு விஷயம். மறுநாள் காலை பொழுது விடுகிறது, அவர்கள் சென்று விடுகிறார்கள். அந்த சபைக்கு அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்ப செல்கிறார்கள். அந்த தோழர் வந்தவுடன் அல்லாஹின் தூதர் அவர்கள் சொன்னாங்க, அபூதல்ஹாவே, நீங்கள் இரவில் செய்த அந்த நிகழ்வு இறைவன் உங்களை பார்த்து சிரித்து விட்டான். நீங்கள் செய்த அந்த தியாகத்தை உணவு கொடுத்தீர்களே, யாருக்குமே தெரியாது, ஆனால் இறைவன் எனக்கு சொல்லிவிட்டான் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த சபையிலே அதை அறிமுகப்படுத்தினார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இறைவன் அதை புகழ்ந்து விட்டான், உன்னை பார்த்து சிரித்து விட்டான், உன் மீது அன்பு கொண்டு விட்டான் என்று அல்லாஹின் தூதர் அவர்கள் இறைவன் சொன்ன அந்த விஷயத்தை அந்த சபையில் எடுத்து சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த இடத்துல அவருடைய உள்ளத்துல இருந்தது, வீட்டுல சோறு இருக்குமா இருக்காதா, சாப்பிட ஏதாவது கொடுக்க முடியுமா முடியாதா, அதெல்லாம் அடுத்தது. ஃபர்ஸ்ட் அவருக்கு நான் ஏதாவது கொடுத்துடணும், வீட்டுல இல்லைன்னா ஏதாவது ஒரு ரீதியில நான் கொடுத்துடணும் என்றுதான் வீட்டிற்கு அழைத்து சென்றார்கள். ஆனால் அங்கு வீட்டில இந்த சூழ்நிலை, அந்த சூழ்நிலையை கூட அவர்கள் சரிகட்டி, குழந்தைக்கு இல்லாம போயிருமே, மனைவி இல்லைன்னா சண்டை போடுவாங்க, எதையுமே அவங்க யோசிக்கல. விருந்தாளி வெளியூர் வாசி பசியோடு வந்து கேட்டுட்டாங்க, ரசூல்லா நியமிச்சுட்டாங்க, நான் அவங்களுடைய பசியை தீர்க்க வேண்டும் என்பதற்காக அவருடைய பசியை தீர்த்தார்களே, இறைவன் அவர்களை திரு திருப்தி கொண்டானே, இறைவன் அவர்கள் மீது அருளை கொண்டானே, இந்த அருள் நமக்கு வேண்டும் என்று சொன்னார். இறைவனுடைய முகத்திற்காக நாம் செய்யக்கூடிய எந்த அமலையும் நாம் உதாசீனப்படுத்திவிடக் கூடாது. இறைவனுக்காக இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய சிறிய விஷயமோ பெரிய விஷயமோ இறைவன் அதில் அருள் புரிவான். எப்போது தெரியுமா? நாம் இறைவனுக்காக செய்தால், நான் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் இறைவனுடைய திருப்திக்காக முகத்திற்காக நாம் செய்தோம் என்று சொன்னால் இறைவனுடைய முகத்தை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நமக்கு கொடுப்பான். இதே அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைசி காலகட்டம், துடிப்பான காலகட்டத்தில் இவ்வளவு அமல்களை, பொருளாதாரத்தை வாரி வழங்கி பல்வேறு தான தர்மங்களை செய்த இதே சஹாபிதான் கடைசி காலகட்டம் படுத்த படுக்க எழுந்திருச்சு நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை, வீட்டுல வயதா வயதான ஒரு காலகட்டத்துல இருக்கிறாங்க, பிள்ளைகள்லாம் அவங்களுக்கு இருக்கிறாங்க. இப்படியே ஒரு பட்ட ஒரு காலத்துல ஒரு அறிவிப்பு வருகிறது. அல்லாஹின் தூதர் அவர்கள் சொன்னாங்க, போர்க்களம் எல்லாரும் சந்திக்கணும் என்று சொல்லப்படுகிறது. ஆனா இவங்களை பார்த்தோம்னு சொன்னா வயதான ஒரு காலகட்டத்துல இருக்கிறாங்க.
ஒரு மாதம் சொல்ல போனால் ஒரு மாதம் இரண்டு மாதம் அவர்களுக்கு அவருடைய உயிர் இருக்கும். அந்த அளவிற்கு வயதான ஒரு காலகட்டம், முதிய ஒரு வயதை அடைந்து விட்டார்கள். இப்படியேப்பட்ட ஒரு காலகட்டத்துல அல்லாஹின் தூதர் அவர்களின் மூலமாக அறிவிப்பு வருகிறது, போர்க்களத்தை நம்ம சந்திக்கணும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லப்பட்டவுடன் அவருடைய குழந்தைகள் போய் அதை சொல்றாங்க, பிள்ளைகள் இது மாதிரி ரசூலுல்லாஹ் அறிவிச்சிருக்கிறாங்க போர்க்களத்தை சந்திக்கணும்னு சொல்லி, நீங்க வீட்டுல இருங்க, நாங்க அந்த போர்க்களத்துல சந்திக்கிறோம் என்று மகன் சொல்லுகிறார்கள், மகனார்கள் சொல்றாங்க. அப்போ இந்த சஹாபி அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீங்க வீட்டுல இருங்க, நான் அந்த போர்க்களத்துக்கு போறேன். என்னுடைய கடைசி காலகட்டம் வரைக்கும் ரசூலுடைய சொல்லை மதிக்க வேண்டும், மாறு செய்யக்கூடாது. அவர்கள் சொன்ன ஒவ்வொரு சொல்லையும் நடைமுறைப்படுத்தக்கூடியவனாகத்தான் நான் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிக்கணும் என்று சொல்லிவிட்டு அந்த சஹாபி போர்க்களத்திற்கான எல்லா ஏற்பாடுகளையும் என்னுடைய மகன் மகன்களை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார்கள் அந்த போர்க்களத்திற்கான எல்லா செட்டப்பையும் செய்கிறார். போர்க்களம் என்று சொன்னால் இந்த போர்க்களம் கடல்ல பயணம் செய்து அடுத்த கரையை கடந்து அந்த போர்க்களத்தை சந்திக்கணும். இப்படியேப்பட்ட ஒரு போர்க்களம். இவர்களுக்காக எல்லா ஏற்பாடும் செய்யப்படுகிறது. அவர்கள் அந்த படகிலே ஏறி பயணம் செய்கிறார்கள். ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த படகிலே ஒரு வார காலம் பயணம் செய்தார்கள். அந்த படகிலேயே அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள். போர்க்களத்தை சந்திக்கல. ஆனா அந்த பயணம் முடிவதற்குள்ளாகவே அந்த படகிலே அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள் என்ற செய்தி அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. திரும்பவும் அவர்கள் கரைக்கு கொண்டு வந்து அவர்களுக்காக தொலை வைத்து அந்த ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டது. அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது என்பதை ஹதீசுகள்ல நாம் பார்க்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வயதான ஒரு காலகட்டம், படுத்த படுக்க, இனிமே போய் போர்லாம் செய்ய முடியாது, வாட்களையோ அம்புகளையோ அவெல்லாம் மூர்க்கத்தனமாக வருவார்கள், எதிரிகள் மூர்க்கத்தனமாக இருப்பார்கள், வாழ்க்கை வாட்களையும் அம்புகளையும் ஈட்டிகளையும் வைத்துக் கொண்டு இருப்பார்கள். நம்ம படுத்த படுக்கையில இருக்கிறோம், இனிமே போய் பாட்டியோ வாளையோ அம்பையோ ஈட்டியையோ சுத்த முடியுமா? எந்த ஒரு தயக்கமும் இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, அல்லாஹ்வுடைய முகத்திற்காக என்னுடைய உயிர் பிரியும் வரை நான் இந்த மார்க்கத்திற்காக என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று துணிந்து சென்றார்கள். ஆனால் இறைவன் மௌத்தை, மரணத்தை அவர்களுக்கு படகிலே வைத்தான். அவருடைய நோக்கம் என்ன? சென்ற நோக்கம் போர்க்களத்தை சந்திக்கணும், இறைவனுடைய திருப்தியை சகிதாகி மரணிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு சென்றார்கள் என்பதை நாம் ஹதீசுகள்ல பார்க்கலாம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இப்படிப்பட்ட மனநிலையோடு இறைவனுடைய முகத்திற்காக நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எப்போது வேண்டுமானாலும் மரணிப்போம். இவர்களை போன்று வயதான காலகட்டத்தில் மரணிப்பாம் மரணிப்போமா சொல்ல முடியாது. எப்போது வேண்டுமானாலும் மௌத்து வரலாம். குல்லு நஃப்ஸி தாயிகத்தில் மௌத். ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைக்கக்கூடியவர்கள் எல்லாருமே. சும்மா இலைனா துர்ஜவும், பிறகு அல்லாஹ்விற்கு முன்பாக நிறுத்தப்படுவோமே. அப்படி நிறுத்தப்படும் பொழுது அல்லாஹ்வுடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு என்னை இந்த உலகத்தில் படைத்து பராமரித்து எல்லா அருளையும் கொடுத்து எல்லா தேவைகளையும் கொடுத்து முழுமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நேர்வழியை இறைவன் கொடுத்திருக்கிறானே. எவ்வளவோ மனிதர்கள் இருந்தாலும் கூட, பல்வேறு கருத்துக்களை கொண்ட மனிதர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் கூட, நான் இறைவன் இந்த உலகத்தை படைத்து பராமரிக்கக்கூடிய அந்த இறைவனுடைய மார்க்கத்தை நான் நடைமுறைப்படுத்துகிறேனே, பின்பற்றுகிறேனே, இப்படியப்பட்ட வாய்ப்பை இறைவன் எனக்கு கொடுத்தானே, அந்த வாய்ப்பை இறைவனுக்காக, இறைவனுடைய முகத்திற்காக, இறைவனும் இறை தூதரும் சொன்ன காரியங்களை ஜானுக்கு ஜான் இந்த உலகத்தில் நம்மால் இயன்ற அளவிற்கு நடைமுறைப்படுத்தினோம் என்று சொன்னால் இறைவன் நமக்கு அருள் புரிவான், நன்மைகளை தருவான், நாளை மறுமையிலே சொர்க்கத்தை தருவான் என்ற எண்ணத்தோடு இந்த உலகத்தில் பயணிக்கக்கூடியவர்களாக நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் மற்ற மற்ற சிந்தனைகளை எல்லாம் தூக்கி ஓரம் கட்டி வைத்துவிட்டு அல்லாஹ்விற்காக என்னுடைய காரியங்களை சிறியதோ பெரியதோ அதை நான் செய்கிறேன், இறைவன் எனக்கு நன்மையை தரட்டும் என்ற எண்ணத்தோடு பயணிக்கக்கூடியவர்களாக ரப்புல் ஆலமீன் நாம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.